சுவிஸ் 29/3/2025 அன்று வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் பூதவயல் கிராமத்தைச் சேர்ந்த சிவபாதம் ஐயா அவர்களுக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகின்றது. அதாவது வன்னிமைந்தன் உதவி திட்டத்தினூடாக உதவி திட்டம் 47வது உதவி திட்டத்தின் அடிப்படையில் சீவரத்தினம் சுவிஸைச் சேர்ந்த சீவரத்தினம் அவர்களுடைய நிதி பங்களிப்பில் 29/3/2025 அன்று கையளிப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று அந்த பயனாளிகிட்ட கால தாமதமாக கையளிப்பு செய்யப்படுகிறது. இருப்பினும் நாங்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு வந்து இன்றைய கையளிப்பு செய்யப்படுகிறது. உங்களுக்கு எப்படி இருக்குது?
மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இவ்வளோ காலம் நாங்கள் மர உடம்பு இல்லாமல் இருக்கிறோம்.
எத்தனை வருஷமாக நீங்கள்
இத்தனை வருஷமாக காலமாக கொடுத்து ஒரு வழி இல்லாமல் இருந்தோம். அது நீங்கள் அது உதவி செய்ததற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு மாவீரர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கான மலசலகூடம் என்று கையளிப்பு செய்யப்படுகிறது. எத்தனை மாதத்துல ஐயா உங்களோட மலசலகூடம் உங்களுக்கு கட்டப்பட்டு இப்போ எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மாதத்துக்குள்ளே ஆயிடுச்சு.
ஒரு மாதம் கட்டி முடிச்சாச்சு. காலம் தாமதமாக சில தவிர்க்க முடியாத காரணத்தால் உங்களோட மலசலகூடம் உங்களோட கையில் பாவனைக்கு வழங்க இல்லாமல் இருந்ததுக்காக நாங்கள் வன்னிமைந்தன் தளம் சார்பாக உங்கள்கிட்ட மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு வந்து உங்களோட மலசலகூடம் உங்கள்கிட்ட கையெழுப்பு செய்யப்படுகிறது.
நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி.
வன்னிமைந்தன் உதவி திட்டம் 47 உதவியவர் மரிரெக்சன் மற்றும் நிதி உதவி சீவரத்தினம் சுவிஸ் 29/3/2025 அன்று வழங்கப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று இந்த பயனாளிக்கு கையளிப்பு செய்யப்படுகின்றது.
நீ வாடா வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன்.